மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுகந்தகுமார். சுகந்தகுமார், வணக்கம். மத்திய நிதியமைச்சர் தூத்துக்குடியில் நாளை மறுநாள் ஆய்வு மேற்கொள்ளவிருக்கிறார். இந்த வெள்ள பாதிப்பு தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றது? பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மிக்ஜாம் புயலின் போது சென்னையில் பெய்த மழை வெள்ள பாதிப்பை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆய்வு செய்த நிலையில் தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். குறிப்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தூத்துக்குடி செல்ல உள்ளார். தூத்துக்குடி செல்லும் அவர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். மேலும் அதிகாரிகளுடனும் ஆலோசனை நடத்துகிறார் என மத்திய நிதி அமைச்சகம் தற்போது தகவல் ஒன்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களை சந்தித்த நிலையில் தற்போது அவர் நாளை மறுதினம் தென் மாவட்டங்களான மழை பாதிப்பு ஏற்பட்ட அந்த 4 மாவட்டங்களை ஆய்வு மேற்கொண்டு மக்களிடம் நேரடியாக குரலை கேட்டறிய உள்ளார். அது மட்டுமல்லாமல் மழை பாதிப்பு ஏற்பட்ட போது மத்திய குழுவும் அந்த 4 தென் மாவட்டங்களை ஆய்வு மேற்கொண்டு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இந்த சென்னையில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ள பாதிப்பின் போது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிட்டு முதலமைச்சர் நேரில் சந்தித்து ஆய்வு மேற்கொண்டார். அது மட்டுமல்லாமல் தற்போது தமிழ்நாடு துறை சார்பாக தமிழக சார்பாக இந்த நிதியை கேட்டுள்ள போது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அவர்கள் செய்தி சந்தித்த போது தற்போது இந்த ஆய்வு மேற்கொண்ட பிறகு இந்த நிதி சம்பந்தமாகவும் ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரீதா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய இருப்பதாக முக்கிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தூத்துக்குடி பகுதியில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யவிருக்கிறார். மேலும் அதிகாரிகளுடன் இந்த வெள்ள பாதிப்புகள் குறித்தான ஆலோசனையும் நடத்தவிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மழை வெள்ள பாதிப்புகள் குறித்தும் நாளை மறுநாள் அதிகாரிகளுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தவிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.